வணக்கம். அரியலூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட நகர செயலாளர் தாமஸ் யேசுதாஸ் அனைவரையும் வரவேற்று பேசினார். அரியலூர் சட்டமன்ற தொகுதி பொருளாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தன், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி பொருளாளர் மாவட்ட அவைத்தலைவர் வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் சக்திவேல், மாவட்ட துணை செயலாளர்கள் தெய்வசிகாமணி, சக்திபாண்டி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜேக்கப், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெயவேல், மோகன்தாஸ், கருப்பையா, இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி பொருளாளர்கள் அறிமுகப்படுத்தி சிறப்புரை முன்னாள் எம்எல்ஏ, கழக துணை செயலாளர், கழக மண்டல பொருளாளர் சுபாரவி, கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மண்டலத்துறை பொருளாளர் அன்புராஜ், தொழிற்சங்க சட்ட ஆலோசகர், அரியலூர் மாவட்ட தேர்தல் பொருளாளர் ஞானபண்டிதன் ஆகியோர் ஆலோசனை வழங்கினர். ஒன்றிய கழக செயலாளர்கள் ராஜ்குமார், ஜெகதீசன், அறிவழகன், செந்தில்குமார், குமாரதேவன், ரவிச்சந்திரன், வேல்முருகன், உடையார்பாளையம் பேருக்கழக செயலாளர் முனியசாமி, மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் சாமிநாதன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜா, மாவட்ட மாணவரணி செயலாளர் அஜித், மாவட்ட வர்த்தக அணி சின்னதுரை உள்பட கழக நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சசிகுமார், வடக்கு அவைத்தலைவர் ரவி ஆகியோர் நன்றி கூறினர். தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட வேண்டும். அரியலூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் மின்விசிறி சரிவர இயங்கவில்லை. மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படவில்லை. போதுமான கழிப்பிட வசதிகள் இல்லை. சாலைகள் இருபுறமும் சாக்கடை தேங்கியுள்ளதால் கொசு அதிகளவில் நோயை பரப்புகின்றது. சாலை வசதி மிகவும் மோசமான சூழ்நிலையில் உள்ளதால் கர்ப்பிணி தாய்மார்கள் வாகனத்தில் வருவதற்கு மிகவும் அச்சப்படுகிறார்கள். அதனால் அதை சீரமைத்து தர வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். அரியலூர் வி கைகாட்டி சாலையை இருவழி சாலையாக மாற்றி தருமாறு நெடுஞ்சாலைத்துறை கேட்டுக்கொள்கிறோம் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வந்து பாகையினத்தோட இந்த ரெடி பண்ணி கொடுக்கணும்.
வணக்கம். அரியலூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது.
மூணாவது, நம்மளுடைய தலைவருடைய நினைவு வருது, தலைவருடைய பிறந்தநாள் வருது, கட்சி ஆண்டு விழா வருது.
இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் தலைமையில் நடைபெற்றது.
ஜனவரி 9ஆம் தேதி நம்மெல்லாம் ரெண்டு 3 வருஷம் மாநாடு நடத்தணும், மாநாடு நடத்தணும் என்று சொன்னதுக்கு பிறகு திரு அண்ணியார் அவர்கள் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் வேண்டுகோளை ஏற்று வருகிற ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் மாபெரும் ஒரு மாநாடு நடப்போகுது, நடக்க போகுது.
மாவட்ட நகர செயலாளர் தாமஸ் யேசுதாஸ் அனைவரையும் வரவேற்று பேசினார். அரியலூர் சட்டமன்ற தொகுதி பொருளாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தன், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி பொருளாளர் மாவட்ட அவைத்தலைவர் வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் சக்திவேல், மாவட்ட துணை செயலாளர்கள் தெய்வசிகாமணி, சக்திபாண்டி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜேக்கப், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெய்வேல், மோகன்தாஸ், கருப்பையா, இளமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அந்த மாநாட்டுக்கு அரியலூர் மாவட்டத்திலிருந்து எத்தனை வண்டி
அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி பொருளாளர்கள் அறிமுகப்படுத்தி சிறப்புரை முன்னாள் எம்.எல்.ஏ., கழக துணை செயலாளர், கழக மண்டல பொருளாளர் சுபாரவி, கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மண்டலத்துறை பொருளாளர் அன்புராஜ், தொழிற்சங்க சட்ட ஆலோசகர், அரியலூர் மாவட்ட தேர்தல் பொருளாளர் ஞானபண்டிதன் ஆகியோர் ஆலோசனை வழங்கினர். ஒன்றிய கழக செயலாளர்கள் ராஜ்குமார், ஜெகதீசன், அறிவழகன், செந்தில்குமார், குமாரதேவன், ரவிச்சந்திரன், வேல்முருகன், உடையார்பாளையம் பேருகழக செயலாளர் முனியசாமி, மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் சாமிநாதன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜா, மாவட்ட மாணவரணி செயலாளர்.